So guys, welcome back to our channel. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, ப்ரோ ஒரு பேர்டு வந்து வாங்கி விட்டால் வீட்டில் எப்படி செட் ஆயிருச்சுன்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஈஸி தான். ஃபஸ்ட்டு வந்து இப்போ நீங்கள் நம்ம வீட்டில் இருக்க பேர் பார்த்தீங்கன்னா இந்த பேர் வாங்கி 3 to 4 days ஆயிருச்சு. இந்த பேர் பார்த்தீங்கன்னா நல்லாவே செட் ஆயிருச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேர் வந்தோடனே 2 நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. கேஜுமே பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப பெரிய கேஜ் தான் கொடுத்துருக்கோம். பேர்டு பார்த்தீங்கன்னா விசில் அடித்தா நல்லாவே ரெஸ்பான்ஸ் பண்ணுது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு பேர்டு வந்து எப்போ நம்ம வீட்டில் வந்து எடுத்தோடனே குளிக்க ஆரம்பிக்குதோ அது இஷ்டத்துக்கு பார்த்தீங்கன்னா பாத் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே பார்த்தீங்கன்னா அந்த பேர்டு நல்லாவே இடம் செட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயப்படாமல் இறை பறக்கணும். நீங்கள் என்ன இறை வச்சாலும் பார்த்தீங்கன்னா உடனே வந்து பயப்படாமல் சாப்பிட்ருச்சுன்னா அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பேர்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேர்டோட சவுண்டிங்ஸ் இருக்கும். ஒரு பேர்டு ஜாலியாக இருந்தால் பார்த்தீங்கன்னா அதோட சவுண்டிங்ஸ் வந்து பக்காவாக இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சில டைம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பேர்டு ரெக்கையை தூக்கி நல்லா விளாடும். அது ஒரு மாதிரி ஒரே இடத்துல பறந்துக்கிட்டே இருக்கும். இல்லை ரெக்கையை வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா விளாடும். இல்லை பேரிங் ஆகும். ஒரு இடத்துல வந்து பேரிங் ஆனால் கூட அது வந்து இடம் செட் ஆயிடுச்சுன்னு கூட அர்த்தம். நீங்கள் கரெக்டான ஸ்பேஸு கரெக்டான ஃபுட்டு கொடுத்துட்டா பேர்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக செட் ஆயிரும். கண்டுபிடிச்சதுக்கான 3 ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா இறை பிறக்கும் பேர்டு. ஏன்னா ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இடம் செட் ஆகலைன்னா இறையே பிறக்காது. வந்த 2 நாள் ஒரு 3 நாள் பார்த்தீங்கன்னா சுத்தமாக சாப்பிடாது. இது பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. பேர்டு நல்லா பறக்குது ஃப்ரீயாக. ஒரே இடத்துல அந்த ஹெலிகாப்டர் பறக்கிற மாதிரி பறக்கும். அந்த மாதிரிலாம் பறந்தாலே பேர்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் செட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போ ஒரு பேர்டு பானையாக இல்லை பாக்ஸை தேட ஆரம்பிச்சிருச்சோ அப்பையும் பார்த்தீங்கன்னா அது வந்து செட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற ஃபீடு, இப்போ இந்த பேர்டு பார்த்தீங்கன்னா புதுசாக வந்த பேர்டு, இது பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரைலாம் சாப்பிடுது. இதுக்கு முன்னாடி கொடுத்தாங்களான்னு தெரில, பட் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நல்லாவே சாப்பிடுது. இந்த மாதிரி நீங்கள் கரெக்டான செட்டிங்ஸ் வச்சிங்கன்னா பேர்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக செட் பண்ணிடலாம். பேர்டு ஒரு வீட்டில் செட்டான சிம்டம்ஸ் இவ்வளோ தான். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வெயில் வந்து பயங்கரமாக அதிகம். ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா ஓலை செடியெலாம் வச்சிருக்கனால அதோட செட்டிங்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அடாப்ட் ஆயிடுச்சு. கரெக்டாக ஒரு பேர் மேல் ஃபீமேல் கரெக்டாக தெரியலை, பட் பார்த்தீங்கன்னா ஒரு பேர் இது வந்து ஒன்று வந்து செமி டைம்டு, ரெண்டுமே லூட்டினோ, மேல் ஃபீமேல் தெரில. பெரிய கேஜாக கொடுத்தனால பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக பேர்டு செட் ஆயிருச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் காக்டெயில் பாக்ஸ் மட்டும் வைக்கணும். இப்போதைக்கு ஆஃப்ரிக்கன் பாக்ஸ்குள்ளே உள்ளே போகுது. இந்த மாதிரி நீங்கள் பேர்டுக்கு பெரிய கேஜ் கொடுத்தீங்கன்னா ஃப்ரீயாக செட் ஆகும். பட் ப்ரீடிங் ப்ராசஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா சின்ன கேஜ் தான். பேர்டு வந்து செட் பண்ணுறதுக்கு அதோட நேச்சுரலிஸ்டிக்காக நீங்கள் கொடுத்தாலே பார்த்தீங்கன்னா பேர்டு வந்து ரொம்பவே சூப்பராக செட் ஆயிரும். இதுக்காண்டி பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் வந்து நம்ம காசு போட்டு பெரிய பெரிய கேஜ் தான் வாங்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. இந்த கேஜ் கூட பார்த்தீங்கன்னா நம்ம பழைய கேஜ் 2 கேஜை பிரித்து தான் பார்த்தீங்கன்னா ஆல்டர் பண்ணியிருக்கோம். சுற்றி செடி வைக்கிறது, அதுக்கப்புறம் உள்ள அதுக்கு ஏதாவது டாய்ஸ் வைக்கிறது, இந்த மாதிரி வச்சிங்கனாலே பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். நீங்கள் ப்ரீடிங்க்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு காக்டெயில்னால் ஒரு 3க்கு 1.5 கேஜி இல்லை 2.5க்கு 1.5 கேஜி இந்த மாதிரி பாக்ஸ் வச்சா போதும். இப்போ சப்போஸ் வெயில் காலத்துக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில் பயங்கரமான வெயில், மாடியில் வளர்க்குறவங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஏதாவது கண்டிப்பாக இந்த மாதிரி கவர் பண்ணி ஆகணும். வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் கண்டிப்பாக தாங்காது. ஃப்ளெக்ஸு, ஓலை, செடி. இங்கே பார்த்தீங்கன்னா ஓலை வச்சு அதுக்கப்புறம் மேலே செடி வச்சுருக்கோம். மேலே அதுக்கு மேலே தகர சீட். இது வந்து பார்த்திங்கன்னா பேர்ட்ஸுக்கு வந்து அந்தளவு அஃபெக்ட் ஆகாது. ரெண்டு வேளையுமே பார்த்தீங்கன்னா மேலே ஓலையில் தண்ணி அடிச்சிடும், கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். முடிஞ்சளவு பார்த்தீங்கன்னா வெயிலில் இருந்து பேர்ட்ஸ் இது பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் மாடி இருந்தால் தண்ணி வைங்க ரெகுலராக. ஏன்னா பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வெயில் தாங்காது. பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு கீழே வளர்க்குறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்ன தான் மாடியில் வளர்த்தாலும் வெயிலுக்கு கீழே இருந்தால் பெஸ்ட்டு. நீங்கள் புதுசாக நிறையா பேர் செட்டு போடுறது எந்த செட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க நிறையா பேர். புதுசாக செட்டு போடுறவங்க பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்டு போடுறதுக்கு பதிலாக இந்த ஹாலோ பிளாக் கல் இந்த வெளியே போட்டிருக்கோம், அந்த கல் வைக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. ஷெட்டை விட கூட ஒரு 10,000 வரும்னு நினைக்கிறேன். அது வந்து என்றைக்குனாலும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு யூஸாக இருக்கும். இந்த மாதிரி ஹீட் இறங்காது. தகரத்தில் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹீட் இறங்கும், இதில் பார்த்திங்கன்னா ஹீட் இறங்காது, கொஞ்சம் வந்து கண்ட்ரோல் பண்ணும். இல்லை ஃபேனு இல்லை ஓப்பன் ஸ்பேஸ் செடி ஏதாவது வைக்க முடிஞ்சால் பெஸ்ட்டு. செடி வந்து பெஸ்ட்டு. ரொம்ப சுற்றி செடி வச்சிட்டிங்கன்னா பேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா நேச்சராக இருக்கும், வெயில் அந்தளவுக்கு தாக்காது. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஒரு பேர் காக்டெயில், ஒரு பேர் லவ் பேர்ட்ஸ் தான் இருக்குது. லவ் பேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா எக் வச்சுருக்கு. இது ஆல்ரெடி வச்சுச்சு, 3 சிக்ஸ் எடுத்தோம். இப்போ அடுத்த கிளச் வச்சுருக்கு. புறா பார்த்திங்கன்னா நிறைய பேர் புறா என்ன புறா ஆச்சுன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. இந்த சேனலே பற்றி நம்ம புறா காண்டி தான் ஆரம்பித்தோம். புறா ஃபுல்லாக கொடுத்தாச்சேன்னு பார்த்திங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாஃப்ட்டு கிளியர் பண்ணிட்டோம். அதனால பார்த்திங்கன்னா பழைய புறா ஒன்று இது மேலே பார்த்திங்கன்னா முட்டை வச்சுருக்கு, அப்படியே விட்டாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 to 9 வருஷமாக இந்த புறா இருக்குது, முட்டை வச்சுருக்கு. அதே மாதிரி மேலேயும் ஒன்று இருக்குது. கூண்டு இல்லாமல் இங்கே வருது. டெய்லி சாப்பாடு போடுறோன்னா அப்படியே சாப்பிட்டு இங்கேயே பார்த்திங்கன்னா உட்காந்துருது. புறா பார்த்திங்கன்னா அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு வளர்ப்போம். இப்போதைக்கு இந்த செட்டப் கொஞ்சம் முடிச்சுட்டு இப்போதைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா நம்ம பிளான்ட்ஸ் உள்ள கார்டன் தான் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு பேர்ட்ஸு பிளான்ட்ஸ் பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.